ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு. சோழன் வந்து மறுபடியும் மறுபடியும் இப்படி ஏமாத்திட்டே இருக்காருன்னு சொல்லி நிலா ரொம்பவே மனசுடைஞ்சி போகிறாங்க. இப்போ சோழன் ஒரு பக்கம் நிலாவோட பர்த்டேவை வேற லெவலில் கொண்டாடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நிலாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற விதமாக சோழன் வந்து நிற்கிறாங்க. நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு நிலா வந்து கத்துறாங்க. ஏங்க என்னாச்சு உங்களுக்குன்றாங்க. நான் உங்ககிட்ட வந்து தனியாக பேசணும்னு சொல்லி நிலா வந்து சோழனை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன விஷயங்க சொல்லுங்கன்றாங்க. ஏங்க எதுக்காக இப்படி ஒரு பொய் சொல்கிறீங்க? உங்களை முழுசாக நம்பி தான் என் குடும்பத்தை விட்டு கூட இந்த குடும்பம் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு இப்போ வரையும் இருக்கேன். அவங்க எல்லாருமே எனக்கு உண்மையாக இருக்காங்க. அதை நீங்கள் மட்டும் ஏங்க பொய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? எதுக்காக இப்படி பண்ணீங்க? ஐடி ப்ரூஃப் உங்ககிட்ட இல்லைன்னு நீங்கள் பல முறை வந்து நான் இதை நினச்சி எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த ஐடி ப்ரூஃப் எல்லாமே வச்சுக்கிட்டு என்னை ஏன் ஏமாத்துனீங்க? எதுக்காக ஏமாத்துனீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எந்த ஐடி ப்ரூஃபை நீங்கள் கேட்குறீங்க? எனக்கு எதுவும் புரியல. பொய் சொல்லாதீங்க, மேலே மேலே பொய் சொல்லாதீங்க. சரிங்க, இதுக்கு மேலே எந்த உண்மையும் மறைச்சு எதுவும் வாங்க போகிறதில்ல. நான் உங்களை உயிருக்கு உயிராக விரும்புகிறேன். நான் எப்போ உங்கள் கழுத்தில் தாலி கட்டணும் அப்போத்துலேருந்து நான் உங்களை என் மனைவியை தான் பார்க்குறேன். நீங்கள் என்னை விட்டு பிரியக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த எல்லா பொய்யும் சொன்னேன்னு சொல்லிட்டு சோழன் எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா என்ன முடிவு எடுக்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.